வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அரசம்பட்டி இந்திரா நகரில் தேசிய மகாத்மா காந்தி ஊரக திட்டத்தின் கீழ் சுமார் 4.60 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்க பூமி பூஜையை KPM Satishkumar தொடங்கி வைத்தார். இதில் காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன், ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் பையூர் ரவி, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் MS Prabhakaran, முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் பன்னந்தூர் பழனிசாமி, ஒன்றிய கவுன்சிலர் சின்ன பாப்பா கண்ணன், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், ஒன்றிய பொருளாளர் ராமன், ஊராட்சி மன்ற தலைவர் சிவலிங்கம், விவசாய அணி ஒன்றிய செயலாளர் கணேசன், மீனவர் அணி ஒன்றிய செயலாளர் கண்ணப்பன், ஒன்றிய அவைத்தலைவர் வடிவேலன், கிளை கழக செயலாளர்கள் ராஜப்பன், எம் சேண்ட் வேடியப்பன், ரஞ்சித் குமார் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.